கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு நாள் ஒரு சிட்டுக்குருவி பறந்து போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பலத்த காற்று அடிச்சதுனால அதோட ரெக்கை உடைஞ்சிருச்சு. அதால் ரொம்ப தூரம் பறந்து அதோட வீட்டுக்கு போக முடியல. இங்கேயே எங்கேயாவது தங்கலான்னு முடிவெடுத்துச்சு சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து போய் ஒரு முருங்கை மரத்திட்ட நின்றுச்சு. முருங்கை மரமே முருங்கை மரமே, நான் என்னோட வீட்டுக்கு பறந்து போயிட்டு இருந்தேன். ஆனால் பலத்த காற்று வருந்தனால என்னோட ரெக்கை உடஞ்சிருச்சு. இந்த உடஞ்ச ரெக்கையோட என்னால் என்னோட வீட்டுக்கு போக முடியாது. நான் போகிறதுக்குள்ள மழை பெஞ்சிரும் போல். நான் உன்னோட மரத்தில் கூடு கட்டி இருந்துக்கிறவா? நான் இந்த மழை காலம் முடிஞ்ச உடனே என்னோட வீட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு கேட்டுது. அதுக்கு அந்த முருங்கை மரம், முடியாது முடியாது, அதுவும் உன்ன மாதிரி பறவைக்கெல்லாம் என்னோட மரத்தில் இடம் கொடுக்க முடியாது, நீ இங்கேருந்து போ அப்படின்னு ரொம்பவும் கடினமாக பேசிருச்சு. இதை கேட்ட சிட்டுக்குருவி மனம் உடைஞ்சு மறுபடியும் வேற ஏதாவது மரம் இருக்குதான்னு பார்த்துச்சு. அப்போ அந்த இடத்துல ஒரு வாழை மரம் இருந்துச்சு. உடனே வாழை மரத்திட்ட போய், வாழை மரமே வாழை மரமே, உன்னோட மரத்தில் நான் கூடு கட்டி இருக்கவா? என்னோட ரெக்கை உடைஞ்சிருச்சு, என்னோட வீட்டுக்கு என்னால் போக முடியாது, நான் போகிற வழியிலேயே மழை வந்துடும் போல், இந்த மழைக்காலம் முடிஞ்ச உடனே நான் என்னோட வீட்டுக்கு போயிடுறேன், எனக்கு கொஞ்சம் இடம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுச்சு. வாழை மரம், முடியாது முடியாது, உன்ன மாதிரி குருவிகளுக்கும் எந்த ஒரு பறவைகளுக்கும் இடம் கொடுக்க எனக்கு பிடிக்காது, என்னோட மரத்தில் யாரும் கூடு கட்டக்கூடாது, நான் இப்படி தனியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வாழை மரமும் கூடு கட்ட இடம் கொடுக்க மறுத்துருச்சு. ரொம்ப சோகத்தோட ஏதாவது வேற மரம் கிடைக்குமான்னு பறந்து போச்சு அந்த சிட்டுக்குருவி. இனிமே நமக்கு வீடு கட்ட முடியுமா? மழையில நனைஞ்சிருவோமா? இனிமே நம்ம வீட்டுக்கு பறந்து போவோமா? போகிற வழியில மழை வந்தால் என்ன பண்ணுறது? இந்த காயம் வேற ஆகலையே அப்படின்னு ரொம்பவும் சோகத்தோட சிட்டுக்குருவி இருந்துச்சு. சிட்டுக்குருவி இப்படியே சோகத்தோட அப்படியே பறந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய ஆலமரம் அடர்த்தியாக வளர்ந்துருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய பறவைகள் அந்த இடத்துல கூடு கட்டி இருந்துச்சு. இன்னிசையான குரல்கள் கூட அந்த மரத்துல இருந்து கேட்டுச்சு. கீழே விலங்குகளும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆலமரத்தை பார்த்து இந்த சிட்டுக்குருவிக்கு கொஞ்சம் மனசுல சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த ஆலமரம் நமக்கு இடம் கொடுக்கும்னு அது மனசளவுல நம்புச்சு. உடனே அந்த மா ஆலமரத்துக்கிட்ட போச்சு.
ஆலமரமே ஆலமரமே, நான் என்னோட வீட்டுக்கு பறந்து போயிட்டு இருந்தேன். நான் பறந்து போகிற வழியில் பெரும் காற்று அடிச்சிச்சா, புயல் வந்துச்சா, அதனால என்னோட ரெக்கை காயமடைஞ்சிருச்சு. இந்த காயம் ஆறுனாதான் என்னால் பறக்க முடியும். அது மட்டும் இல்லை, நான் பறந்து போகிற வழியில் மழை வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? அதனால உன்னோட மரத்தில் கூடு கட்டி நான் இருந்துட்டு இந்த மழை காலம் வர இருந்துட்டு போவா அப்படின்னு ரொம்பவும் பரிதாபமாக கேட்டுச்சு. இதை கேட்ட ஆலமரம், கண்டிப்பாக சிட்டுக்குருவி, நீ என்னோட மரத்தில் தங்கலாம். நீ எத்தனை நாள் இருக்க ஆசைப்படுறியோ இருந்துக்க. உன்னோட பாடல்களையும் குரல்களையும் கேட்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட மரத்தில் நிறைய பறவைகளும் விலங்குகளும் இருக்காங்க. நீ இங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த இடத்துல ஒரு கூடை கட்டி அந்த சிட்டுக்குருவி இருந்துச்சு. ரெண்டு நாள்லையே பெரும் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழையும் காற்றும் அடிச்சிட்டே தொடர்ந்து இருந்துச்சு. மழை ஏழு நாட்களாக தொடர்ந்து பெஞ்சிச்சு. ஒரு வாரமாக பெஞ்ச மழையில முருங்கை மரமும் வாழை மரமும் இடிஞ்சு கீழே விழுந்துச்சு. இதை பார்த்த சிட்டுக்குருவி, ஐயோ முருங்கை மரமும் வாழை மரமும் விழுந்துருச்சே அப்படின்னு கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் ஆலமரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல இருந்துச்சு. சிட்டுக்குருவி ஆலமரத்தை பார்த்து, ஆலமரம் அண்ணா ரொம்ப நன்றி, இந்த மழையிலையும் காற்றுலையும் நீங்கள் ஆடினாலும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறீங்க. நானும் உங்கள் மரத்தில் கூடு கட்டினனால ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லிச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது நமக்கு வருகிற ஆபத்தை கடவுளே அந்த ஆபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவார். அதனால் பிறருக்கு உதவி செய்யுங்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.